எல்லா மக்களும் பஞ்சம் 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 பஞ்சம்னே இந்த ராமாயணம் பாடுதாங்களே.
சரி.
பஞ்சம் யாருக்கு பஞ்சம், எதுல பஞ்சம், எதுக்கு பஞ்சம் அப்படிங்கிறத இப்ப நம்ம அந்த பாட்டு மூலியமா தெரிஞ்சுக்கிடலாம்.
ஆ. ஏ ஆமா. சரி.
ஐயா எங்க இருக்குது பஞ்சம், இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? எங்க இருக்குது பஞ்சம், எதுல நமக்கு பஞ்சம்? நான் ஏட்டிக்கு போட்டியா பேச மாட்டேனுங்க, எனக்கு தெரியணும் கொஞ்சம். எங்க இருக்குது பஞ்சம்?
பஞ்சம் இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்?
ஏட்டிக்கு போட்டியா பேச மாட்டேனுங்க, எனக்கு தெரியணும் கொஞ்சம்.
எங்க இருக்குது பஞ்சம்?
எங்க இருக்குது?
இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்?
அங்க இங்க என்று எங்க அலைஞ்சாலும் எல்லா வேலைக்கும் லஞ்சம். அங்க இங்க என்று எங்க அலைஞ்சாலும் எல்லா நம்ம லஞ்சம் கொடுத்தாலும் காரியம் நடக்க லஞ்சத்துக்கு இருக்கா பஞ்சம்?
எல்லா வேலைக்கும் லஞ்சம்.
நம்ம நாட்டிலே இப்ப லஞ்சத்துக்கு இருக்கா பஞ்சம்?
எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? அண்ணா எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? நான் ஏட்டிக்கு போட்டியா பேச மாட்டேன்னு எனக்கு தெரியணும் கொஞ்சம். அண்ணா எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்?
ஒத்த ரூபாய்க்குள்ள சினிமா டிக்கெட்டை 10 ரூபா சொல்லி விற்கிறான்.
ஒத்த ரூபாக்குள்ள சினிமா டிக்கெட்டை 10 ரூபா சொல்லி விற்கிறான்.
ஒத்த ரூபாய்க்குள்ள சினிமா டிக்கெட்டை 10 ரூபா சொல்லி விற்கிறான். அத சத்தம் இல்லாம வாங்கிட்டு போறவன் உட்கார சீட்டுல நிக்கிறான். நம்ம நாட்டில சினிமா தியேட்டரில் உட்கார சீட்டுல நிக்கிறான்.
எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? அண்ணா எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? ஏட்டிக்கு போட்டியா பேச மாட்டேனுங்க எனக்கு தெரியணும் கொஞ்சம். அண்ணா எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்?
அந்த காதலுக்கு தான் பஞ்சமா, குடும்ப கட்டுப்பாட்டுக்கு தான் பஞ்சமா?
காதலுக்கு தம் பஞ்சமா? குடும்ப கட்டுப்பாட்டுக்கு தம் பஞ்சமா?
அந்த காதலுக்கு தான் பஞ்சமா, குடும்ப கட்டுப்பாட்டுக்கு தான் பஞ்சமா?
காதலுக்கு தம் பஞ்சமா? குடும்ப கட்டுப்பாட்டுக்கு தம் பஞ்சமா?
பொல்லாத உலகத்தை கணக்கெடுத்து பாரு, பிள்ளை பிறக்கிறது கொஞ்சமா? நம்ம நாட்டில எத்தனை குடும்ப கட்டுப்பாடு செய்தாலும் இப்ப புள்ள பிறக்கிறதுதான் கொஞ்சமா பஞ்சம்.
எங்க இருக்குது பஞ்சம்? எதுல நமக்கு பஞ்சம்? அண்ணா எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? நான் ஏட்டிக்கு போட்டியா பேச மாட்டேனுங்க எனக்கு தெரியணும் கொஞ்சம். அண்ணா எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்?
வாகனங்களுக்கு பஞ்சமா, நம்ம நாகரிகத்துக்கு பஞ்சமா?
வாகனங்களுக்கு பஞ்சமா? நவ நாகரிகத்துக்கு பஞ்சமா?
ஏ வாகனங்களுக்கும் பஞ்சமா, நம்ம நாகரிகத்துக்கு பஞ்சமா?
வாகனங்களுக்கு பஞ்சமா? நவ நாகரிகத்துக்கு பஞ்சமா?
வரதட்சணைக்கு பஞ்சமா? அதை வாங்குற ஆளுக கொஞ்சமா? நம்ம நாட்டிலே வரதட்சணை வாங்குற ஆளுக தான் கொஞ்சமா?
எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? அண்ணன் எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? நான் ஏட்டிக்கு போட்டியா பேச மாட்டேனுங்க, எனக்கு தெரியணும் கொஞ்சம். அண்ணன் எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்?
உண்மைக்கு இங்கே பஞ்சம், நன்மைக்கு இங்கே பஞ்சம்.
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 நம்ம உழைக்கும் வர்க்கம் வாழணும், நல்ல ஒத்துமையாகவே வாழணும்.
உழைக்கும் வர்க்கம் ஆளணும், நம்ம ஒத்துமையாக வாழணும்.
உரைத்திடும் முத்து மாறி சொல்லும் வாழ உள்ளத்தை சொல்லி வளரணும். எங்க இருக்குது பஞ்சம்?
எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்? எங்க இருக்குது பஞ்சம்? இப்ப எதுல நமக்கு பஞ்சம்?
ஏட்டிக்கு போட்டியா பேச மாட்டேனுங்க, எனக்கு தெரியணும் கொஞ்சம். எங்க இருக்குது பஞ்சம்? எதுல நமக்கு பஞ்சம்?
சபாஸ் சபாஸ். ஆ
கூட்டம் இல்லாம போயிட்டால, இல்லைன்னா நம்மளுடைய திறமை என்னங்கிறது முழுமையா பார்க்காம போயிட்டாங்கள மக்கள்.
ஆ.
ஆ
கும்பாட்டம் போன வட்டம் வந்து 12 மணியா முடிச்சிருக்காங்க.
ஆ.